Friends, welcome to Trending samayal. நம்ம இப்போ சூப்பரான செம்ம, அதாவது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று செஞ்சுருக்கோங்க. அதாவது கட்லெட்டு. இது ரெட் கட்லெட்டுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ரெட் கலரில் இருக்கிறனால ரெட் கட்லெட்டு. நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் பேர் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ப்ரெட்டில் போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். ப்ரெட்டில் போட்டு அது என்னென்ன இந்த இது பொருட்களோடு நம்ம செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு நீங்களும் செஞ்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் நான் செஞ்சு காட்டுறேன். இது எப்படி செய்யணும், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இதை நம்ம இது குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா விடவே மாட்டாங்க. அவ்வளோ நல்லா நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறத விட இந்த கட்லெட் அவ்வளோ செம்மையாக இருக்கும். நல்லா முறு முறுன்னு முறுன்னு நம்ம வந்து பிரெட் கம்ஸோடு நம்ம போட்டு இது பண்ணி நம்ம எண்ணெயில் வார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸ் விளாடுங்க. Hi friends, welcome to Trending samayal. நம்ம இப்போ இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறோங்க. சூப்பராக குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சது அதை நான் செய்ய போகிறேங்க. என்னென்னா, அதாவது ஒரு கட்லெட் மாதிரி ஒரு கட்லெட் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது வந்து ஒரு இந்த ப்ரெட்டும் உருளைக்கிழங்கு மட்டும் இருந்தால் போதுங்க. அது எப்படி செய்யணும், அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முதல்ல வந்து நம்ம வந்து கட்லெட் செய்யறதுக்காக இந்த ப்ரெட் அந்த ஓரம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓரத்தை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம தூர போட தேவையில்ல, பிரெட் கம்ஸம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? எல்லாத்தையும் இப்போ நம்ம அஞ்சு ப்ரெட்டு ஸ்லைஸ் வச்சுருக்கேன். 5 ஸ்லைஸையும் நம்ம அப்படி இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நம்ம கட்லெட் செய்யறதுக்காக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஓர பகுதியெல்லாம் 5 பீஸ் இருக்கு இல்லைங்களா, எல்லாத்தையும் இதை பாருங்க பிச்சு வச்சுட்டேன், ஓகேங்களா? இதை நம்ம என்ன பண்ணணும், அப்படியே பிச்சு பிச்சு இதில் போட்டுடணும். எல்லாத்தையும் அப்படியே பிச்சு பிச்சு போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இந்த ப்ரெட்டை வந்து நம்ம பிச்சு போட்டது இல்லாத இந்த மாதிரி கையால் அப்படியே உதுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்படியே சின்ன சின்னதாக தூள் தூள் தூளாக ஆயிடணும். இந்த பாருங்க எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், இப்போ தூள் தூளாக ஆயிடணும். இப்போ நம்ம இதில் என்ன ஆட் பண்ணணும்னா பொட்டேட்டோ ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்களா, பொட்டேட்டோ இருக்குது பாருங்கள், இதில் அப்படியே ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போட்டோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஆனியனு, இதில் சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கொஞ்சம் ஆனியனு, கொஞ்சம் பச்சை மிளகா, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை. இப்போ கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? சால்ட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சில்லி தூள், சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி.
அப்புறம் கொஞ்சோண்டு தனியாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே நம்ம வந்து பொருட்கள்லாம் போட்டாச்சு. அப்படியே பிசைஞ்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ இந்த மாவை நம்ம கலக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, எல்லா மாவும் போட்டு நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தீங்களா, அதில் வந்து நமக்கேற்ற ஷேப்பு கட்லெட் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எனக்கு வந்து இந்த உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கேன். அப்படியே சைஸாக ஒரு இதாக நீட்டாக உருண்டையாக பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தட்டையாக கூட கையில் வச்சு அப்படி தட்டி கூட நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். அது நம்மளுடைய சாய்ஸ் தான். இது வந்து நம்ம இதை அப்படியே வந்து இதை ஒன்றை எடுத்து நம்ம பிரெட் கம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பிரெட் கம்ஸ் ரெடி பண்ண அதில் வந்து அப்படியே துவட்டி மேலே துவட்டி எண்ணெயில் போட்டு வார்த்துற வேண்டியதான். அது எப்படி வார்த்தலாம் இப்போ நம்ம சொல்லலாம். இப்போ நான் செய்கிறோம், வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பிரெட் கம்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் வந்து நம்ம இந்த உருண்டை இருக்கு இல்லைங்களா, அந்த உருண்டையிலே டிக் பண்ணிக்கலாம். நல்லா டிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பிரெட் கம்ஸும் கொஞ்சம் நல்லா தாராளமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நல்லா கொஞ்சம் ஒரு சுவை கொடுக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிட்டீங்களா போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எல்லாத்தையும் நம்ம தோட்டி தோட்டி அப்படியே நம்ம போட்டுற வேண்டியதான். இது இப்போ ஈவினிங் டைமில் குழந்தைங்க வருவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு உடனே செஞ்சு கொடுத்தா இப்போ பசங்க வந்து ரொம்ப போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக போடுங்க, ஏன்னா எண்ணெய் மேலே தெளிக்கும், கையில் சுட்டுக்கு போகிறீங்க பார்த்து. உங்களால் எவ்வளோ நம்ம பேனில் வந்து முடியுதோ அந்த அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, நல்லா முறி வச்சு பாருங்க. இதே மாதிரி இந்த மெத்தடில் நம்ம எடுத்துடணும். இதுதான் கரெக்டான பதம். ஓகேங்களா? அவ்வளோதான். இது இருக்கிறதெல்லாம் மற்றதெல்லாம் இதே மாதிரி போட்டு எடுத்துடலாம்.
3.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே நம்ம முடிஞ்சு போச்சு. செம்ம சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஒரு கட்லெட்டு செஞ்சு முடிச்சிட்டோம். ஓகேங்களா? உங்கள் முன்னாடி வந்து சாஸோடு தொட்டு சாப்பிட்றதுக்கு, பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும், நம்ம வீட்டுக்காருக்கு கொடுக்குறதுக்கும், அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ நான் இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த கட்லெட்டை பாருங்கள், அவ்வளோ நல்ல சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து பிரெட் கம்ஸில் நம்ம வந்து தோட்டி நம்ம போட்டிருக்கோம். அது இல்லாமல் வந்து நம்ம வந்து பிரெட்டையும் நம்ம உளுத்து போட்டு அதில் வந்து உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு நம்ம அதில் உள்ள மசாலாலாம் போட்டு நம்ம இது பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அது பாருங்கள், அதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், பிக்கிறதுக்குள்ளே வந்தது. இதை பாருங்கள், இதை பாருங்கள், அப்படியே அப்படியே சாஸை தொட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதையும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, okay then bye.